Kizhakku News நேயர்களுக்கு வணக்கம். ஆஹ் நம்ம நேற்று செய்தி பார்த்துட்டு இருக்கோம். ரொம்ப துயரமான செய்தியா இருக்கு. கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழப்பு எண்ணிக்கை வந்து தொடர்ந்து அதிகரிச்சுட்டே இருக்கு. இப்போ கடைசியா நம்ம பாக்குறப்போ இந்த காணொலி பதிவு செய்யறப்போ வந்து முப்பத்தி ஏழு பேர் வந்து உயிரிழந்திருக்கிறதா செய்தி வந்திருக்குது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. அது தொடர்பா கருத்துக்களை நம்ம கிட்ட பதிவு செய்யறதுக்காக மருத்துவர் சுமந்த் ஸ்ரீராமன் அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம்
வணக்கம்.
சார். நம்ம செய்திகள் பார்த்தோம் ஆரம்பிக்கிறப்போ கள்ளச்சாராயம் அப்படின்னு ஆரம்பிச்சு அப்புறம் விஷச்சாராயம் அப்படின்னு மாறி இருக்கு. முதல்ல இது என்ன அப்படின்றத சொல்ல முடியும்?
முதல்ல அ நமக்கு வந்து மதுபானங்களில் இருக்கக்கூடிய அ ரசாயன பொருளுக்கு பெயரு எத்தனால். எத்தனால்னு பேரு. E T H A N O L. ஆனால் அதனுடைய ஒரு வேரியன்ட்டுக்கு பேரு மெத்தனால். இப்போ மெத்தனால் அப்படிங்கிறது ஒரு விஷம். ஆக்சுவலா அது வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ரொம்ப டாக்ஸிக். அது ரெண்டு மூன்று பாதிப்புகளை ஏற்படுத்தும். ஒன்று வந்து நர்வஸ் சிஸ்டம் வந்து உடனடியா பாதிக்கும். சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் பாதிச்சு அவங்களுக்கு மயக்கம் வந்து சிலருக்கு வந்து கூட கண் பார்வை போறதுக்கான மிகப்பெரிய வாய்ப்பு இந்த மெத்தனால்னால இருக்கு. அதுக்கப்புறம் உங்களுக்கு மற்ற உறுப்புகளுக்கும் மிக அதிகமான பாதிப்பு. ஸோ அவங்க வந்து மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க, வாமிட்டிங், வாந்தி வரும், அதுக்கு பிறகு வயிற்று வலி ஏற்படும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து அதுக்கப்புறம் ரெஸ்பிரேட்டரி ஃபெயிலியர் வரும். ஸோ அந்த மூச்சு திணறல் ஏற்படும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஒரு எட்டு பத்து பன்னெண்டு மணி நேரத்துக்குள்ள இதெல்லாம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மெத்தனால் கலந்த எத்தனால் எதுக்காக கொடுக்குறாங்கன்னா ரெண்டு, ஒன்று மெத்தனால் அப்படிங்கிறது வந்து ஒரு அதிக அளவுல ஒரு ஸ்ட்ராங்கா இருக்கும் அப்படிங்கிற ஒரு காரணம். இன்னொரு காரணம் விலை, விலையும் கொஞ்சம் கம்மி. ஸோ அதனால இந்த காரணத்தினால அவங்க கலந்து மெத்தனாலை கலந்து இந்த மாதிரி கள்ளச்சாராயத்துல கொடுக்கறதுனாலதான் இந்த உயிரிழப்புகள் ஏற்படுகின்றன. இது வந்து ஒரு ரொம்ப வந்து வருந்தத்தக்க ஒரு சம்பவம். ஏன்னா இப்ப கடைசியா நம்ம கேள்விப்பட்டது முப்பத்தெட்டு பேர் உயிரிழந்திருக்காங்க இது வரைக்கும். ஆனால் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்கிற பலர் உடைய நிலைமையும் கவலைக்கிடமாக இருக்கிறது. பிளஸ் கிட்டத்தட்ட ஒரு மருத்துவமனையில மட்டும் ஒரு எட்டோ பத்து பேருக்கோ கண் பார்வை இழந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியும் வருது. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப இதை வந்து நிச்சயமா தடுத்திருக்க வேண்டியது அரசாங்கத்தினுடைய பொறுப்பு, கடமை. சென்ற ஆண்டு இதே மாதிரி ஒரு கள்ளச்சாராய மரணங்கள் வந்து மரக்காணத்துல பக்கத்துல ஏற்படுத்த கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு பேர் இறந்தாங்க.
அதிலிருந்தும் நாம் பாடம் கற்றுக்கொள்ளல அப்படிங்கிறது ரொம்ப வருந்தத்தக்க விஷயம். அரசாங்கம் நிச்சயமா அதுக்கு பதில் சொல்லணும்.
ஒண்ணு வந்து இது முன்னாடியே தடுத்திருக்கணும் அப்படின்றது, ரெண்டாவது அதுக்கு அடுத்தடுத்த நடவடிக்கைகள் மேற்கொள்றது அப்படின்னு. இதுல எல்லாரும் குறிப்பிட்டு முக்கியமா பேசுற விஷயம் என்ன அப்படின்னா, பணியிட மாற்றம் செய்யப்பட்ட மாவட்ட ஆட்சியர் அவர் வந்து கொடுத்த பேட்டி வந்து தவறா வழி நடத்திருச்சு. அதாவது இது வந்து கள்ளச்சாராயம் அருந்தியதால் தான் இவர்கள் உயிரிழந்தார்கள் அப்படின்றது இன்னும் உறுதி செய்யப்படவில்லை அப்படின்னு ஒரு நேற்று அவர் ஒரு பேட்டி கொடுத்தாரு. அதாவது முதல்ல ஒரு மூன்று நான்கு பேர் மரணமானதுக்கு அப்புறமா அந்த பேட்டிக்கு அப்புறமே கூட பலர் வந்து கள்ளச்சாராயம் குடிச்சிருக்கிறதா வந்து அந்த பகுதி மக்கள் தொலைக்காட்சிகளையும் பல்வேறு ஆஹ் நேர்காணல்ல பார்க்க முடியுது. அவருடைய கருத்து வந்து அவர் டிஃபெண்ட் பண்ற மாதிரி பேசிட்டாரா இல்ல நடைமுறையில் அப்படிதான் சொல்லணும், உறுதிப்படுத்துறதுக்கு அப்புறம் தான் தெரிய வரும்.
இல்லைங்க, அதாவது உறுதிப்படுத்துறாங்க, உறுதிப்படுத்தல, ஃபர்ஸ்ட் சேஃப்டி ஃபர்ஸ்ட் தான் இருக்கணும். அந்த சா அந்த சாராயத்தை யாரும் குடிக்க கூடாது. அது அதை அதை நோக்கி தானே அவர் சொல்லணும். அது கள்ளச்சாராயமா கள்ளச்சாராயம் இல்லையா அப்படிங்கிறது ஃபொரன்சிக் அனாலிசிஸ்ல வருவதற்கு ஒரு ஒரு சில மணி நேரங்கள் ஆகலாம். சோ அதனால வந்து இது கள்ளச்சாராயமா என்று உறுதி செய்யப்படவில்லைன்னு ஏன் சொல்லணும்? அதுவே வந்து ஒரு தவறான அணுகுமுறை தானே. கள்ளச்சாராயம் உறுதி செய்யப்படவில்லை அப்படின்னாக்கா அதுவும் கிராம மக்கள் சொல்லியிருக்காங்க, இந்த செய்தியை கேட்டதுக்கு அப்புறம் சிலர் குடிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வந்தது. ஸோ நிச்சயமா வந்து இது மாவட்ட ஆட்சித்தலைவராக இருக்கட்டும், மாவட்ட கண்காணிப்பு காவல்துறை கண்காணிப்பாளராக இருக்கட்டும், எல்லாருக்குமே வந்து இதுல ஒரு ஒரு பொறுப்பு இருக்கு. ப்ரொஹிபிஷன் என்ஃபோர்ஸ்மெண்ட் விங், அந்த டிஸ்ட்ரிக்ட் க்கு வந்து ஒரு ப்ரொஹிபிஷன் என்ஃபோர்ஸ்மெண்ட் விங் இருக்கும். அதுல வந்து ஒரு எஸ்பி உடைய ஓவரால் சூப்பர்விஷன்ல இன்ஸ்பெக்டர்ஸ் இருப்பாங்க, சப் இன்ஸ்பெக்டர்ஸ் இருப்பாங்க, எல்லாரும் இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் இவர்களெல்லாம் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? இன்னைக்கு வர்ற செய்தி என்னன்னு பாத்தீங்கன்னா, இது இது வந்து ஒரு சீக்கிரட்டா விற்கல, ஓப்பனாவே வித்துட்டு இருந்தாங்க. எல்லாருக்கும் தெரியும், பொதுமக்களுக்கும் நல்லா தெரியும். அப்பப்போ போலீஸ்க்கு போய்
காவல் நிலையத்துக்கு பின்னாடி விற்கப்பட்டதா கூட குற்றச்சாட்டு வந்திருக்கு.
ஆமா, அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க, காவல்துறைக்கு போய் அப்பப்போ கம்ப்ளைண்ட் கொடுப்போம், அப்புறம் அவங்க சொல்லி ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் அவங்க வராம இருப்பாங்க, ஒரு பத்து நாள் கழிச்சு திருப்பி வந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. ஸோ இது ரொம்ப ஒரு சி ஒரு இது வரைக்கும் மது அருந்தியவர்கள் எண்ணிக்கை சிலர் சொல்றாங்க இருநூறுக்கு மேல் இருக்கும் மது அருந்தியவர்களுடைய டோட்டல் கவுண்ட்ங்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கும்னா இது வந்து சீக்கிரட்டா எப்படி செய்ய முடியும்? சி ஒரு ஒரு சின்ன ஊருங்க இது வந்து ஒரு பெரிய ஒரு சென்னை போன்ற ஒரு நகரத்துலன்னா ஒரு நூறு பேருக்கு மட்டும் தெரியுற மாதிரினா ஒரு சீக்ரெட் பண்ண முடியும். ஒரு சின்ன ஒரு கிராம பகுதியில ஒரு இருநூறு பேருக்கு தெரியுதுன்னா நிச்சயமா அது எப்படி காவல்துறைக்கும் தெரியாம போச்சு, டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு தெரியாம போச்சு? நிச்சயமா இது ஒரு ஒரு தீவிர விசாரணை நடத்தப்பட வேண்டும். இது வந்து அரசாங்கத்திற்கு தெரியாமல் நடப்பதற்கு வாய்ப்பு மிகவும் குறைவு.
இன்னொரு செய்தி நம்ம பார்க்கிறப்ப என்ன புரிஞ்சுக்க முடிஞ்சது அப்படின்னா, ஆஹ் ஒரு உயிரிழ இறந்து போன ஒருத்தரோட வீட்டுக்கு நிறைய பேர் வந்திருக்காங்க. அங்க வச்சு, அதாவது அவர் தான் முதல் முதலா உயிரிழந்திருக்காரு இந்த சம்பவத்துல. அவங்க வீட்டுக்கு வந்த இடத்துலயுமே கூட நிறைய பேர் கலாச்சாரம் குடிச்சிருக்கிறதா வந்து செய்திகள் வந்திருக்கு. அப்போ அந்த உயிரிழந்த நபருக்கு இறந்ததை வச்சே நமக்கு அது சிம்டம்ஸ் எதுவும் புரிஞ்சுக்க முடியாதுங்களா? இது கலாச்சாரம் அருந்தியதால் தான் இது நேர்ந்தது அப்படின்னு நமக்கு சிம்டம்ஸ் எதுவும் தெரியாதா? அப்பவாவது எச்சரிக்கையா இருந்திருக்கலாமே.
இல்லைங்க, இது எப்படி வரும் அப்படின்னாக்க, முதல்ல ஒருத்தர் குடிச்சு ஒரு ஒரு முப்பது பேர் நாற்பது பேர் குடிக்கிறாங்க. ஒருத்தருக்கு மட்டும் சிம்டம்ஸ் வந்து அவர் திடீர் என்று இறந்து விட்டால் மற்றவர்களிடம் அந்த அலாம் இருக்காது. ஒரு பதினஞ்சு பேருக்கு ஒரே டைமுக்கு சிம்டம்ஸ் வந்துடுச்சுன்னா உடனே தெரிஞ்சிடும், ஓஹோ அதுல ஏதோ இருந்து இருந்திருக்குப்பா, எல்லாருக்கும் வந்துடுச்சு, உடனடியா அதை நிறுத்தணும் அப்படிங்கிற இது வந்திருக்கும். ஆனால் ஒரு நபர் மட்டும் இறக்கும் போதோ இல்ல அவருக்கு ஆஹ் அறிகுறிகள் இந்த மாதிரி சிம்டம்ஸ் வரும்போதோ அது தெரியாமலும் போகலாம். பட் என்ன பிரச்சனைனா, மெத்தனால வந்து நீங்க மெத்தனால் பாய்சனிங்க நீங்க கண்ட்ரோல் பண்ணணும்னா யூஸ்வலா வழக்கமா ஒரு மணி நேரம் அல்லது ஒன்றரை மணி நேரத்திற்குள்ள பேஷண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாதான் அதை கண்ட்ரோல் பண்ண முடியும். நீங்க ஆறு மணி நேரம் கழிச்சு வர வர நீங்க வயத்துல டியூபை போட்டு நீங்க மெத்தனால ரிமூவ் பண்ண பார்த்து, இல்ல அதுக்கு ஆன்டிடோட்டு கொடுத்து, இல்ல அதுக்கு ஹீமோடயாலிசிஸ் பண்ணி ரிமூவ் பண்றது எல்லாமே அதுக்குள்ளேயே டேமேஜ் ஆயிடும். உடம்புக்கு நடக்கக்கூடிய அந்த பாதிப்புகள் அந்த எட்டு மணி நேரம் பத்து மணி நேரத்துல ஆயிடும். அதனாலதான் இப்ப கவலைக்க இடமாக இருக்கக்கூடிய நபர்கள்ல சிலர் மேலும் இறக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஸோ அந்த பாசிபிலிட்டியை நம்ம கீப் இன் மைண்ட் பண்ணணும். ஸோ இந்த முப்பத்தெட்டுங்கிறது உயரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது, வருந்தத்தக்க ஒன்று. But that is the that is the truth. Methanol பாய்சனிங்ல நீங்க லேட்டா வந்தீங்கன்னா அந்த பேஷண்ட்டை காப்பாத்துறது ரொம்ப கடினம்.
இப்போ உயிரிழப்புகள் தாண்டி இப்ப இதுல இருந்து பிழைத்து வரக்கூடியவர்களுக்கு ஏதாவது உடல்நல பாதிப்பு ஏதாவது இருக்குமா? ஏதாவது விளைவுகள் என்ன என்னவா இருக்கும் அவர்களுக்கு?
நிச்சயமா கண் கண் பார்வை, மெயினா கண் பார்வை, கண் பார்வை முழுமையாக இழக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு பலருக்கு அந்த பாசிபிலிட்டி இருக்கு. அந்த நிகழ்வு வந்து ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஒரு செய்தியில பார்த்தேன், அது என்ன அளவுக்கு கன்ஃபார்ம்டுன்னு தெரியல, ஒரு பத்து பேருக்கு கண் பார்வை இழந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தி. ஸோ இது வந்து கண் பார்வை இழக்கக்கூடிய ஒரு பாசிபிலிட்டி இருக்கு. ரெண்டாவது மற்ற உறுப்புகள் பாதிப்பு, அது வந்து நர்வஸ் சிஸ்டம் பாதிப்பாக இருக்கட்டும், அது வந்து லிவர் பாதிப்பாக இருக்கட்டும், இது எல்லா பல ஆர்கன்ஸ்ல இந்த பாதிப்பு ஏற்படும். ஸோ இதுல வந்து அடுத்த ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரம் இல்லை ஒரு எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்கு எந்த விதமான ஒரு பாதிப்பும் ஏற்படாமல் இருந்தால் அதற்கு பிறகு ஒரு பாதிப்பு பெருமளவில் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. ஆனாலும் கேரண்டியா வாய்ப்பே பாதிப்பே வராதுன்னு சொல்ல முடியாது.
நீங்க தமிழக அரசுடைய செயல்பாடு எப்படி பாக்குறீங்க சார்? நேத்து முத எடுத்தோடனே வந்து நிறைய பணியிட மாற்றங்கள், இடைநீக்கங்கள்லாம் செஞ்சிருக்காங்க. செயல்பாடுகள் எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, இது எல்லாமே ரெண்டு லெவலுங்க உங்களுக்கு. ஒன்று காவல்துறை, காவல்துறைக்கு தெரியாமல் இந்த ஸ்கேல்ல ஓ ஏதோ ஒரு ஒரு ஓரத்துல ஒரு ரெண்டு பேர் ஏதோ மது அருந்தினார்கள், அவர்கள் இறந்தார்கள்னா கூட காவல்துறைக்கு தெரியாம எங்கேயோ ஒரு காட்டு காட்டுக்குள்ள ஏதோ காய் எல்லோருமே சொல்றாங்க, ஊருக்கு நடுவுல வச்சுட்டு இருக்காங்க, பல வருஷமா அது நடந்துகிட்டு இருக்கு, மூணு வருஷமா நாலு வருஷமா போயிட்டு இருக்குன்னு சொல்லும் போது நிச்சயமாக இது காவல்துறைக்கு தெரியாமல் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புங்கிறது கிட்டத்தட்ட இல்லை. ஏன்னா இன்னைக்கு காலையில இருந்து நீங்க ஒரு ஒரு பத் ஏழு எட்டு வீடியோ நான் பார்த்துட்டேன். எல்லா வீடியோலையும் மக்கள் கூறுவது ஒண்ணுதான், இல்லைங்க இந்த இடத்துல தாங்க விற்பாங்க, ஓப்பனா தாங்க விற்பாங்க, எல்லாரும் வந்து வாங்கிட்டு போவாங்க அப்படிதான் சொல்றாங்களே தவிர நடு ராத்திரியில ரெண்டு மணிக்கு வந்து திருட்டுத்தனமா கொண்டு போய் எங்கேயாவது ஒரு இடத்துல வச்சு அந்த மாதிரியே சொல்லலையே. அவங்க வந்து ஒரு ஒரு கடையில வச்சு விற்கிற மாதிரி கடை மாதிரி தானே நடத்திட்டு இருந்திருக்காங்க. அப்ப எப்படி உங்களுக்கு காவல்துறைக்கு மட்டும் தெரியாம இருக்கும்? ஊர் மக்கள் எல்லாருக்கும் தெரிந்தது, எப்படிங்க காவல்துறைக்கு தெரியாம இருக்கும்? அப்படின்னா இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் தானே இது. அது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. நிச்சயமா காவல்துறைக்கு தெரிஞ்சிருக்கும். இதை தாண்டி இதுல ஒரு கிராம மக்கள் என்ன சொல்றாங்க, லோக்கலா இது காய்ச்சப்படல, ஏதோ மலைப்பகுதியிலிருந்து எடுத்துட்டு வர்றாங்க. அப்போ அந்த யார் அதை எடுத்துட்டு வர்றாங்க, எப்படி டிரான்ஸ்போர்ட் பண்றாங்க, டிரான்ஸ்போர்ட்ல எப்படி இது மாட்டாம இருக்கு? See, இதுல நிறைய கேள்விகள் இருக்கு. இது ஒரு வெல் ஆயில்டு மெஷினா இருந்தாலே தவிர இது நடக்கிறதுக்கு சாத்தியமே கிடையாது. இதுல அதிகாரிகள், காவல்துறை, அரசியல், அங்க லோக்கல் பொலிட்டிக்கல் லீடர்ஸ், இவங்க எல்லாருடைய கோஆபரேஷன் இல்லாமல் இந்த ஸ்கேலில் இது நடப்பது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏதோ ஒரு ஒரு ஃபாரஸ்ட் ஏரியால எங்கேயுமே யாருமே மக்கள் உள்ள போக முடியாத ஒரு காட்டு பகுதியில அப்படின்னா கூட ஓகே, ஏதோ ஒரு பாசிபிலிட்டி இருக்குங்களா. நட்ட நடு ஊர்ல ஒரு கடையை போ கடை மாதிரி ஒண்ணு நடத்தி வித்துருக்குறாங்க. அது எப்படிங்க நீங்க காவல்துறைக்கு தெரியாது, அரசாங்கத்துக்கு தெரியாதுன்னு யார் யார் இதை ஏத்துப்பாங்க?
இது என்ன காரணம்? இப்ப நம்ம ஊர்ல தமிழ்நாட்டுல மதுவிலக்கு அப்படின்றது அமல்ல இருந்தா புரிஞ்சுக்கலாம், ஓகேன்னு. இங்க டாஸ்மாக் இருக்கு, அரசாங்கம் விற்பனை செய்து, அப்படி இருந்தும் இதை தேர்வு செய்யறதுக்கான காரணம் என்ன?
இதுக்கு ரெண்டு ரெண்டு மிக முக்கிய காரணம். ஒன்று வந்து டாஸ்மாக்கில் கூடுதலா விலை ஒண்ணு காஸ்ட்லி, அதாவது வருஷா வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி விலை ஏத்திக்கிட்டே போறாங்க. ஏன்னா அது வருவாய் வருது கவர்மெண்ட்டுக்கு அப்படிங்கிற பேசிஸ்ல அது விலை விலை ஏத்திக்கிட்டே போறாங்க. ரெண்டாவது எம்ஆர்பிக்கு மேல பத்து ரூபா வாங்குறாங்க, இருபது ரூபா வாங்குறாங்கன்னு நம்ம ரொம்ப நாளா அதை அது விவாதம் ஒண்ணு ஓடிட்டு இருக்கு. ஸோ இது ரெண்டு காரணம், மிக முக்கியமான காரணங்கள். சி இப்போ ஒரு அந்த சாஷெட்ல அந்த பாக்கெட் சாராயங்கிறது வந்து இன்னைக்கு சில மக்கள் சொல்லிட்டு இருந்தாங்க இருபது ரூபாய்க்கு முப்பது ரூபாய்க்கு வாங்கிக்கிறாங்க. இப்ப நீங்க டாஸ்மாக்கு போனீங்கன்னா குறைஞ்சது நூறு நூத்தி இருபது ரூபாய் இருந்தாதான் நீங்க அங்க போவே முடியும். நீங்க முப்பது ரூபாய்க்கோ இருபது ரூபாய்க்கோ ஒன்றும் டாஸ்மாக்ல வாங்க முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கும்போது நிச்சயமாக வந்து இதுல இறந்திருக்கிறவர்கள் பெரும்பாலானோர் தினக்கூலிக்கு பணியாற்றக்கூடிய மக்கள், ஏழை மக்கள். ஸோ அவர்களுக்கு நீங்க நூத்தி இருபது ரூபா இருந்தா தான் குடிக்க முடியும் அப்படின்னு சொல்லும் போது அவர்கள் சரி பரவாயில்ல, எங்க கையில இருக்கிற காசு இன்னைக்கு முப்பது ரூபா இருக்கு, இதை வச்சுக்கிட்டு என்ன கிடைக்குதுன்னா இவங்க ரெடியா ஊருக்கு ஊருக்குள்ளேயே வச்சுக்கிட்டு விற்கிறாங்க. அதை மக்கள் வந்து அதை நாடி போயிருக்கிறாங்க. ஸோ இது வந்து பியூர் அண்ட் சிம்பிளுங்க. அரசாங்கம் இதை தடுத்திருக்க வேண்டும். இப்ப இரும்பு கரம் இரும்பு கரம்லாம் இப்போ இப்போ சொல்றாங்க, மரக்காணத்துக்கு அப்புறமும் இதான் இரும்பு கரத்தோட ஒடுக்கணும்னாங்க. என்னாச்சு? ஓராண்டு கூட ஓராண்டு தானே ஆகுது, அதுக்குள்ள மரக்காணத்தை விட இது இன்னும் ஆஹ் உயிர் பலி அதிகம்.
உயிரிழப்புகள் ஜாஸ்தி.
ஆமா, உயிர் பலி ஜாஸ்தி. ஸோ நிச்சயமா வந்து ஏதோ சிஸ்டமிக், இது வந்து ஒரு கவர்னன்ஸ் ஃபெயிலியர், அதுல வந்து டவுட்டே கிடையாது. அரசாங்கம் கிளியரா அவங்க கட்சிக்காரங்க இன்வால்வ்டா இல்லையா இதெல்லாம் வந்து விசாரணையில தான் நமக்கு தெரிய வரும். கட்சிக்காரங்களுக்கு இதுக்கு ஏதாவது தொடர்பு இருக்கா, லோக்கல் அது ஒரு வீடியோல கவுன்சிலர் பத்தி ஒரு ரெண்டு மக்கள் சொல்றாங்க, இதெல்லாம் தெரியல. இன்னொரு வீடியோல அங்க எம்எல்ஏக்கு தொடர்பு இருக்கான்னு ஒருத்தர் கேட்கறாங்க, நமக்கு தெரியாது யாருக்கு தொடர்புங்கிறது வந்து விசாரணை மூலம். ஆனால் சிபிசிஐடி என்கொயரிங்கிறது வந்து கண் துடை. ஏன்னா தங்களுடைய சக காவலர்களையே இந்த காவலர்கள் போய் காட்டி கொடுக்கறதுங்கிறது வந்து வாய்ப்பு ரொம்ப கம்மி. So it has to go to C B I. அதுக்கு தான் அதிமுக இன்னைக்கு நீதிமன்றத்தை நாடி இது வந்து சிபிஐ விசாரணை வேண்டும் என்று கேட்கிறார்கள். அது நியாயமான கோரிக்கை.
இப்போ ஒரு நபர் குழு ஆணையம் அமைச்சிருக்காரு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். அது திருப்தி அளிக்கிற வகையில உங்களுக்கு இல்லைன்னு சொல்லி புரிஞ்சுக்கலாங்களா?
அதெல்லாம் எல்லாமே அதெல்லாம் வந்து வெறும் கண் துடைப்புங்க. இந்த அரசாங்கத்துக்கு கமிட்டினா ரொம்ப பிடிக்கும். எல்லாத்துக்கும் ஒரு கமிட்டி, ஒரு குழு வச்சு விசாரணைக்கு எல்லாத்துக்கும் ஒரு ரெக்கமெண்டேஷனுக்கு எதுவா இருந்தாலும் ஒரு குழுவை போட்டுருவாங்க. ஸோ இந்த ஒரு நபர் குழு குழு எல்லாம் ஒண்ணு. சி ஃபர்ஸ்ட் ஒன்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும், இதில் தொடர்புடையவர்கள் ஆக இருக்கக்கூடியவர்கள் ஒன்று காவல்துறை. நிச்சயமாக அவர்களுக்கு அட்லீஸ்ட் காவல்துறையில உயர் அதிகாரிகளுக்கு தெரிஞ்சிருக்குமான்னு எனக்கு தெரியாது. பட் அந்த மாவட்ட ரீதியான இருக்கக்கூடிய காவல் அதிகாரிகளுக்கு தெரியாமல் இருந்திருக்காது. தெரியாமல் இருந்திருந்தால் அவர்கள் பணியிலே இருக்கக்கூடாது. ஏன்னா அவ்வளோ ஒரு failure of dereliction of duty தான் அது. அவங்களுக்கு தெரியாமே இது நடக்குது ஊர்ல, பொதுமக்கள் எல்லாருக்கும் தெரியுது, ஆனா காவல்துறைக்கு தெரியலன்னாக்கா then that is also bad. So இதுல வந்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அரசு அங்க இருக்கக்கூடிய மற்ற டிபார்ட்மெண்ட் கலெக்டரேட்ல யாரெல்லாம் வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் சீனியர் பொசிஷன்ல இருக்காங்களோ அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காங்கிறத பார்க்கணும். மூணாவது பொலிட்டிக்கல் நெக்சஸ். இது இந்த சாராயம் எங்கிருந்துங்க வந்திருக்கு, மெத்தனால் எங்கிருந்து வாங்கினாங்க, எங்கிருந்து வந்து க கலந்தாங்க, எந்த இடத்துல இது மிக்ஸ் ஆயிருக்கு, ஸோ இது எல்லாத்தையும் நம்ம ட்ரேஸ் பண்ணோம் இல்லையா? அதுல அரசியல் தலையீடு இருந்திருக்கா?
சோ இது எல்லாமே வந்து விசாரிக்க வேண்டியது. இது ஒரு ஆள் குழு குழு நீதியரசர் குழு எல்லாம் வந்து கெட்டிங் டு the bottom. இப்ப வந்து அழுத்தம் அரசாங்கத்தின் மீது இருக்கு, அதனால அறிவிச்சிட்டாங்க. இது அப்படியே இன்னொரு அஞ்சு நாள் ஆறு நாள் ஆனாக்கா இது பப்ளிக் மெமரியில இருந்து போயிடும். வேற ஏதாவது ஒரு சம்பவம் வரும், அதுல ஃபோக்கஸ் ஆயிடும், அத்தோட இது மறைந்து போயிடும். ஒரு ஆண்டு கழிச்சோ இல்ல ரெண்டு ஆண்டுகள் கழிச்சோ திருப்பி இதே மாதிரி ஒரு சம்பவம் நிகழ்வதற்கு உறுதியாக வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா நம்ம சிஸ்டமிக்கா எதுவுமே சேஞ்ச் பண்ணல, சிஸ்டமிக்கா சிஸ்டம்ல நம்ம எதுவுமே மாத்தல. அப்ப எப்படி நம்ம ரிசல்ட் மட்டும் மாறும்? மாறாது. இதே மாதிரிதான் நடந்துட்டு இருக்கோம். அதை பத்தி அரசாங்கமும் பெருமளவுல ஒரு கவலைப்படுவதாக தெரியல. இன்னைக்கு இது மக்கள் ரொம்ப கோபத்துல இருக்காங்க, அதை தணிக்கிறதுக்காக இத்தகைய நடவடிக்கைகள் அறிவிக்கப்படுறது, அவ்வளவுதான்.
எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி வந்து களத்துல போய் நேர்ல பார்வையிட்டு இருக்காரு, ஆறுதல் சொல்லியிருக்காரு. அவர் செய்தியாளர் சந்திப்புல சொல்றப்ப வந்து ஆஹ் ஒரு உயிர் காக்கக்கூடிய ஒரு மருந்து, அவர் குறிப்பிட்ட பேர் வந்து ஒமேபெரசோல் போல சம்திங் ஏதோ மென்ஷன் பண்றாரு. அந்த மருந்து வந்து இங்க மருத்துவமனைகள்ல இல்ல, அது இருந்திருந்தா கூட இன்னும் உயிரிழப்புகளை தடுத்திருக்கலாம் அப்படின்னு பேட்டி கொடுத்திருந்தாரு. அது கரெக்ட் தான். அந்த மருந்து இல்லைன்ற குற்றச்சாட்டை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல, ஒமிப்ரசால் இல்லைன்னா உயிரை காப்பாத்திருக்கலாம், ஒமிப்ரசால் இருந்தாங்கிறத நான் ஏத்துக்க மாட்டேன். பட் இதுக்கு மெத்தனாலுக்கு ஒரு ஆன்டிடோட்டுன்னு ஒரு மருந்து இருக்கு. அதுக்கு பேரு வந்து ஃபோமிபிசோல். ஃபோமிபிசோல் இருந்திருந்தால் நிச்சயமா அது ஷார்டேஜ் இருக்கா இல்லையாங்கிறது எனக்கு தெரியாது. பட் அது இரு அதுவும் அது இரு போதுமான அளவில் இருந்தால் வெறும் ஒமிப்ரசால் இல்லாமல் உயிர் ஒமிப்ரசால் இருந்திருந்தால் உயிரிழப்பை தடுத்திருக்கலாம்னு நான் நினைக்கல.
இல்ல, அதுவும் சரியா புரியல. அவர் செய்தியாளர் சந்திப்புல சொல்றதால புரிஞ்சுக்க முடியல.
இல்ல, அவர் அவர் சொன்னது ஃபோமிபிசோல் சொல்லியிருந்தால் அது சரி. ஏன்னா உங்களுக்கு ஆன்டிடோட் அந்த அந்த மருந்து வந்து ஃபோமிபிசோல்னு அவர் சொல்லியிருந்தாருன்னா அது ஆன்டிடோட் ஃபார் மெத்தனால். ஆன்டிடோட்னா இப்போ பாம்பு கடிக்கு ஆன்டி பாம்பு கடி ஆன்டி ஸ்னேக் வெனம்னு கொடுக்குறோம் இல்லையா, அந்த மாதிரி ஃபோமிபிசோலுங்கிறது மெத்தனாலுக்கு ஒரு ஆன்டிடோட். அதை வந்து நம்ம போதுமான அளவுல இருந்திருந்தால் மேபி உயிர்களை காப்பாத்திருக்கலாம். பட் நார்மலா ஒரு ஹாஸ்பிட்டல்ல இந்த மாதிரி ஒரு மாஸ் இன்சிடென்ட் வரும்னு எதிர்பார்த்து ஃபோமிபிசோல் வச்சிருப்பாங்களான்னா என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல அந்த மாதிரி இருக்காது. எங்கிருந்தாவது ஸ்டாக்கு உடனடியா வரவழைக்கப்பட வேண்டியது அந்த மாதிரி தான் இருக்கும். பட் அது இருந்திருந்தால் நிச்சயமாக அது வந்து we have to verify the fact, அது இருக்கா இல்லையாங்கிறது நமக்கு உறுதிப்படும்.
இப்ப அரசு இன்னொரு அறிவிப்பு என்ன அப்படின்னா, உயிரிழந்தவர்களுக்கு இழப்பீடு அறிவிச்சிருக்கு. ஆஹ் ஒரு புறம் வந்து அவங்க எல்லாம் விளிம்பு நிலை மக்கள் தான், அவங்களுக்கு இந்த மாதிரி இழப்பீடு வழங்குவது நியாயம் அப்படின்றாங்க. இன்னொரு புறம் என்ன குற்றச்சாட்டு அல்லது விமர்சனம் வைக்கிறாங்க அப்படின்னா, இது வந்து திரும்பவும் வந்து கள்ள சாராயம் குடிக்கிறவர்களை ஊக்குவிக்கிற மாதிரி இருக்கும் இந்த செயல் வந்து.
ம்
ஸோ இழப்பீடு வழங்குவது இந்த கேஸுக்கு வந்து சரியானதா இருக்காது அப்படின்றாங்க. இது நம்ம எப்படி பார்க்கலாம்?
முதல்ல வந்து இது ரெண்டு விதமா பார்க்கணும். ஒன்று, இந்த குடும்பங்கள் வெரி ஆஃபன் உழைத்து சம்பாதிக்கக்கூடிய நபர்களை இழந்து வாடும் குடும்பங்களுக்கு ஏதேனும் நிவாரணம் கொடுக்கப்பட வேண்டுமா என்றால் கொடுக்கப்பட வேண்டும். இது வந்து அவங்க குடிச்சிட்டு செத்தாங்க அப்படின்னா நீங்க ஏன் கள்ளச்சாராயத்தை விற்கிறதுக்கு அனுமதி அனுமதி கொடுத்தீங்கன்னா நீங்க தடுக்க தவறுனீங்க.
கரெக்டா? ஸோ அந்த கேள்வி வரும் இல்லையா? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நிவாரணத் தொகை வழங்கப்பட வேண்டும். பத்து லட்சம் கொடுக்கணுமாங்கிறது நிச்சயமா, அதுவும் நான் அதை வந்து நான் இப்போ திரு சீமான் சொல்றதையோ திருமதி பிரேமலதா விஜயகாந்த் சொல்றதையோ நான் ஏத்துக்கிறேன். நீங்க மற்ற விஷயங்களுக்கு நிவாரணம் ரெண்டு லட்சத்தை கொடுத்துட்டு கள்ளச்சாராயத்துக்கு மட்டும் பத்து லட்சம் கொடுப்பதுங்கிறது வந்து சரியாக இருக்காது. ஸோ நீங்க on par with whatever compensation அரசாங்கம் மற்ற மற்ற நிகழ்வுகளுக்கு நிகழ்வுகளில் ஏற்படும் இறப்புகளுக்கு கொடுக்கறது போல இதுக்கு கொடுக்கலாம். பட் பத்து லட்சம் நான் நான் வந்து சரி என்று சொல்லவே மாட்டேன். அது வந்து ஒரு தவறான ஒரு அணுகுமுறை. காம்பன்சேஷன் இப்போ ஒரு மூன்று குழந்தைகளுக்கு வந்து அப்பாவும் அம்மா ரெண்டு பேரும் இறந்துருக்காங்க. ஸோ அந்த குழந்தைகளுக்கெல்லாம் நிச்சயமா அந்த குடும்பத்துக்கு ஆதரவு அரசாங்கம் கொடுக்கணும் இல்லையா? ஸோ அவங்க குடிச்சு செத்தாங்க, அதுக்கு அந்த குழந்தை என்ன பண்ணும்? குழந்தை தப்பாது, அவங்க அப்பா அம்மா குடிச்சு இறந்துட்டாங்கிறது வந்து அந்த குழந்தை செய்த தவறா? ஸோ இது வந்து நம்ம ஈஸியா சொல்லிடுறோம், ஓ கொடுக்கக்கூடாது பணம் நிவாரணம், அவங்க குடிச்சு செத்தாங்க அதனால ஏன் நம்ம கூட, அது தப்புங்க. சி குடும்பம் வந்து கஷ்டப்பட்டு ஒரு நிலைமையில இருக்கும்போது நிவாரணம் கொடுக்கப்பட வேண்டும். நான் முழுமையா அரசாங்கம் நிவாரணம் கொடுப்பதை ஆதரிக்கிறேன். பத்து லட்சம் கொடுக்கறது தப்பு. ஏன்னா பத்து லட்சம் கொடுத்தீங்கன்னா மற்ற விஷயங்கள், இப்போ ஒரு சாலை விபத்தில் மரணம் ஏற்படுறவங்களுக்கு நீங்க ஒரு லட்சம் கொடுக்குறீங்க, ரெண்டு லட்சம் கொடுக்குறீங்க. அப்போ கள்ளச்சாராயத்துக்கு என்ன பத்து லட்சம்? அது என்ன, what is the reason for it? So நிச்சயமா வந்து பத்து லட்சம்ங்கிறது வந்து கொடுக்கப்படக்கூடாது. பட் ஆன் பார் காம்பன்சேஷன் நிச்சயமா கொடுக்கணும்.
இப்ப நம்ம இதை தடுக்கிறதுக்கு என்ன வழிகள்லாம் இருக்கும்? ஏன்னா இப்ப நமக்கு டாஸ்மாக்னு ஒண்ணு இருக்கு, அது இருந்தும் இது நடக்குது அப்படின்னா என்ன நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும்?
ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரிக்ட் என்ஃபோர்ஸ்மெண்ட்டுங்க. எனக்கு தெரிந்து முந்தைய ஆட்சி காலத்துல, அதாவது ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபது அந்த ஏடிஎம்கே பீரியட்ல எந்த அளவுக்கு இந்த மாதிரி மாஸ் மரணங்கள் நடந்ததாக எனக்கு நினைவில்லை. But maybe I can be I stand corrected. ஏதேனும் ஓரிரு சம்பவங்கள் நடந்திருக்கலாம். பட் இந்த அளவுக்கு முப்பது பேர் நாற்பது பேர் இறந்த மாதிரி எனக்கு நினைவில்லை. ஸோ இது வந்து இப்போ கிட்டத்தட்ட ஓராண்டு காலத்துல இதுல ஒரு கிட்டத்தட்ட நாற்பது பேரும் அதுல ஒரு இருபது இருபத்தி ரெண்டு பேர்னா அறுபத்தி ரெண்டு பேர் இறந்திருக்கிறாங்க இதுவரை. அண்ட் டெத் டோல் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நிச்சயமா வந்து there is a failure of administration at least within the police department. அதை வந்து நிச்சயமா வந்து முதலமைச்சர், சி நீங்க வெறும் எஸ்பியை மட்டும் மாத்தினா இந்த பிரச்சனை தீரப்போறது இல்லை. ஆர் லோக்கல் கவர்மெண்ட் அபிஷியல்ஸ் மாத்தினா, இப்போ இன்னைக்கே வந்து சேலத்துல டோர் டெலிவரி பண்ற ஒரு வீடியோ ஒன்று ஓடிட்டு இருக்கு. அது நீங்க பாத்தீங்களான்னு தெரியல. ஒரு டோர் டெலிவரி பாக்கெட்ல சாராயத்தை கொடுத்துட்டு போறாங்கன்னு ஒரு வீடியோ. அது அதனுடைய அத்தென்டிசிட்டி வெரிஃபை பண்ணணும். பட் எல்லா மீடியா ஹவுஸும் அதை ஷேர் பண்ணியிருக்காங்க, சேலத்தில் நடக்கும் கள்ள கள்ளச்சாராய வியாபாரம் அப்படின்னு. இப்போ என்னன்னா, இப்போ உடனடியாக அடுத்த சில நாட்களுக்கு இது இதுல வந்து கடுமையான நடவடிக்கை எடுப்பாங்க. ஆனா ஒரு மூணு மாசம் கழிச்சு எல்லாரும் மறந்துடுவாங்க. அதுக்கப்புறம் பிசினஸ் அஸ் யூஷுவல்னு ஆரம்பிச்சிடும். அதுதான் வந்து தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. மக்களும் மறந்துடுறாங்க.
இவ்வளவு ஒரு கோர சம்பவம். இப்ப இன்னைக்கு என்ன முதலமைச்சர் கேட்கிறாரு, உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சா பொதுமக்கள் வந்து காவல்துறையிடம் சொல்லுங்கிறார். இந்த இதுலயே இந்த சம்பவத்திலேயே காவல்துறையில போய் நாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், அவங்க வந்து கள்ளச்சாராய வியாபாரங்கள்ட்ட யாரு சொல்லி கொடுத்தாங்க, யாரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கிற இன்ஃபர்மேஷனே கொடுத்தாங்க அப்படிங்கிறாங்க. அப்ப அப்ப மக்களுக்கு பயம் வரும் இல்லையா, காவல்துறைக்கு போய் கம்ப்ளைண்ட் பண்ணா நம்மளை காட்டி கொடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பயம் வரும் இல்லையா? சோ இதெல்லாம் வந்து முதலமைச்சர் சி அரசாங்கம் சில விஷயங்களில்
எடப்பாடி பழனிசாமி அதான் சொன்னார். அவர்களுடைய அதிமுக எம்எல்ஏ வந்து எஸ்பி கிட்ட இது தொடர்பா புகார் தெரிவிச்சிருக்காரு அஞ்சு நாளுக்கு முன்னாடி கூட.
மார்ச் மாதத்துல மார்ச் மாதத்துல ஒரு கடிதத்தை பார்த்தேன், இருபத்தஞ்சு கவன ஈர்ப்பு தீர்மானம்.
சட்டப்பேரவையில கவன ஈர்ப்பு தீர்மானம்க்கு
ஆஹ் அதுக்கு பிறகு இது வந்து பலர் வந்து சுட்டி காட்டிய பிறகும் நடவடிக்கை எடுக்காததுனால தாங்க இது இது பிரச்சனை. ஏன்னா யாருக்குமே தெரியல அப்படின்னா அது வேறு, திடீர் யாருக்குமே தெரியாதன்னு ஒன்று நடந்து விட்டது, இது தெரிஞ்சே வந்து இந்த மாதிரி நடப்பதற்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. அதுதான் வந்து ரொம்ப வருந்தத்தக்க விஷயம். அரசாங்கம் முதலமைச்சர் கூறுவதை போல் கடுமையான நடவடிக்கை இந்த பர்டிகுலர் கேஸ்ல யாரெல்லாம் கில்ட்டியோ அவர்கள், அவர் ஈவன் ஒரு கவுன்சிலர் இன்வால்வ்டா இருந்தாலும் ஒரு எம்எல்ஏ இன்வால்வ்டா இருந்தாலும் பாரபட்சம் பார்க்காமல் நடவடிக்கை எடுக்க வேண்டியது அரசனுடைய கடமை. அந்த மாதிரி நடவடிக்கை எடுத்தார்கள் என்றால் மக்களுக்கு நம்பிக்கை வரும். இல்ல இதை பூசி மொழுகிறதுக்கு ஏதாவது மெத்தடு வச்சு பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைத்தார்கள் என்றால் நிச்சயமாக இது மீண்டும் நிகழக்கூடிய ஒரு அபாயம். அதுதான் நம்ம மனசுல வச்சுக்கணும்.
இது வந்து இந்த அரசுக்கு ஒரு பெரிய செட்பேக்னே பார்க்கலாம். ஆஹ் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வர இருக்கு, அதுக்கு அருகில இருக்கக்கூடிய மாவட்டம் தான். ஏதாவது தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்பலாம்.
ஓரளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆனா பெரிய டிஃபரன்ஸ் இருக்காதுங்க. இடைத்தேர்தலுங்கிறது ஆளுங்கட்சி ஜெயிக்கிற ஒன்று. ஸோ அது வந்து ஒரு பெரிய ரிவர்சலா இருக்கும்னு நான் எதிர்பார்க்கல. ஏன்னா இன்னும் ஜூலை டென்த்து தான், இன்னும் டைம் இருக்கு நிறைய. ஸோ அதுக்குள்ள மக்கள் எல்லாத்தையும் மறந்துட்டு பழைய மாதிரி வாக்களிப்பார்கள் எனக்கு ஓரளவுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. ஆனால் ஒரு சிறிய தாக்கம், ஏன்னா பர்டிகுலரா விக்கிரவாண்டி பக்கத்துல இருக்கிற ஒரு கள்ளக்குறிச்சிக்கும் விக்கிரவாண்டிக்கும் ரொம்ப தூரம் இல்லை, அதனால there might be some impact, but ஒரு பெரிய இம்பாக்ட் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
நிச்சயமா அரசாங்கம் வந்து பல்வேறு முக்கியமான கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கும் அப்படின்னு நம்ம நம்பலாம். ஆஹ் வேறொரு நிகழ்வை நம்ம சந்திக்கலாம். உங்களுடைய நேரங்களுக்கும் கருத்துக்களுக்கும் நன்றி.
நன்றி நன்றி நன்றி.